அனைவரையும் வரவேற்கிறேன். பகுப்பாய்வு சேவை தொடர்பில் System.GURU.Markets நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Genmab ADR, டிக்கர் GMAB. இந்த மதிப்பாய்வு மார்ச் 18, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Genmab ADR துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கேன்சர் ஜெனரல் 144 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 8 புள்ளிகளுக்கு எதிராக Genmab ADR. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Genmab ADR மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Genmab A/S -33.6% இயக்கவியல் காட்டியது. 16.5% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Genmab ADR $13.23 billion ஆகும். $146 பில்லியன் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் Genmab A/S 9.043% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $5.09 பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $56 பில்லியன் ஆகும். Genmab A/S 9.164% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Genmab ADR சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 9.043%, இருப்புநிலை மூலதனம் 9.164%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 1% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 0.153 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளின் 3%. நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் 11.7 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 0 ஆகும். இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,133 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருமானம் $1,139 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 0.5% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 4.2 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 7.6 ஆகும். இது துணைப்பிரிவை விட 45% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3,120 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $3,140 மில்லியன் ஆகும். இப்போது இருப்பதை விட 1% அதிகம். துணைப்பிரிவு நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் செயல்திறனை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 36.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 65.5% கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 101.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 5.792% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 56% குறைவாகும்.
இது நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற விலையின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Genmab ADR மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 4,929 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதேசமயம் துணைப்பிரிவில் 3,157 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 56.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 422.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி -271.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் $694 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $1,163 ஆயிரம். துணைப்பிரிவில் 415 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 180%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 0.4% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 7.3%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 45% அளவை காட்டுகிறது Genmab A/S. அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை 50% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் ஏறக்குறைய பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Genmab A/S. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $20.79. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $31.75 ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 53% ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் விளைவாக Genmab ADR. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. 28 விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும்.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் 22.73 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 18.87 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஏப்ரல் 17, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் VSTM.